வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம காதல் தொடர்கதை என்னுயிர் நீயடா அதோட சென்ற பகுதியில் அனைத்தும் ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக போகுதுங்க, கதை ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குன்னு நண்பர்கள் பல பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப பாராட்டி கமெண்ட் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. அதை பார்த்த சந்தோஷத்தில் அடுத்த பகுதிக்கு போகலாமா? பகுதி 25. அதி பெங்களூருவில் இருந்து வரும் நாளுக்கு முதல் நாள் இருவருக்கும் ஊடல் நடந்தது. எப்போதும் காலையில் அழைக்கும் அவன் அன்று அழைக்கவில்லை. அவளுக்கு காலை எழும்போதே மனதிற்கு தப்பாக ஏதோ நடக்கப் போவது போல தோன்றியது. எழுந்தவுடன் அவள் முதலில் அழைத்தது அவனுக்கு தான். முதலில் ரிங் போனது, எடுக்கவில்லை. மீண்டும் அழைத்தான். அட் ஒர்க் என்று அனுப்பிவிட்டு சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டான் போனை. இவள் அந்த நாளை சஞ்சலத்துடனே தொடங்கினாள். வழக்கம் போல அன்றாட வேலைகளை செய்துவிட்டு சிஏ கோச்சிங்க்கு சென்று விட்டாள். மதியம் உணவு வேளையில் அவனவனுக்கு அழைத்தாள். ரிங் போனது, எடுக்கவே இல்லை. மீண்டும் ஒரு முறை அழைத்தாள். எப்போதும் எடுக்கவே இல்லை. மாலை நிதிஷ் வந்து அழைத்துச் சென்றான். அவள் முகத்தில் இருக்கும் வருத்தத்தை அவன் கண்டுகொண்டான். ஏண்டா வருத்தமா இருக்க, ஏதோ பிரச்சனையா, உடம்பு எதுவும் சரியில்லையா என்று கேட்டான். இல்லைண்ணா, நல்லா தான் இருக்கேன் என்று கூறினாள். அவனும் சரி என கூறிவிட்டு வண்டியை ஓட்ட ஆரம்பித்தான். வீடு வந்தவுடன் அவனிடம் விடைபெற்று கொண்டு அதியின் வீட்டை நோக்கி நடந்தாள். அவளின் முகவாட்டத்தை பார்த்து சிவாவும் கேட்டார். டேய் நிவிமா, ஏன் உன் முகம் வாட்டமா இருக்கு, உடம்பு சரியில்லையா, வேற ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டார். அவள் எதுவும் கூறாமல் அவரை போய் கட்டிக்கொண்டாள். என்னடா தங்கம் ஆச்சு, சொல்லுடா என்று அவளை முதுகை தட்டி கொடுத்து கேட்டார். பாபா உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாமா? காலையில் ஃபோன் பண்ணுறப்ப வேலை இருக்குன்னு சொன்னார். மதியம் கால் பண்ணேன், ரிங் போச்சு, எடுக்கவே இல்லை. காலையிலேருந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஆனால் கால் பண்ணால் பாவா எடுக்க மாட்டேங்கிறாங்க ஆத்தம்மா என்று கூறினான். விடுடா, வேலையாக இருக்கும், நைட் பேசலாம் அவன்கிட்ட, நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, டீயும் சமோசாவும் பண்ணியிருக்கேன், சாப்பிடலாம் என்று கூறி அவளை ரூமிற்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அவள் சென்றவுடன் அவரும் சோஃபாவில் சோகமாக அமர்ந்தார். ஏனென்றால் அவருக்குமே காலையிலிருந்து மனது சரியில்லை. மதுரைக்கு அழைத்து அனைவரிடமும் பேசினார். அங்கு அனைவரும் நலம் என தெரிந்து கொண்டு அதிக்கு அழைத்தார். ஆனால் அவன் முழு அழைப்பு சென்றும் அழைப்பை ஏற்கவில்லை. நிவேதா வந்தவுடன் இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். வசுமா வந்திருந்தார். அவருடன் சிவாமா பேசிக்கொண்டிருந்தார். நிவேதா படிக்க சென்று விட்டாள். அங்கு மதுரையில் மாறனுக்குமே காலையிலிருந்து ஏதோ மாதிரியாக இருந்தது. அவனும் அதிக அழைத்திருந்தான். ஆனால் அவன் அழைப்பை எடுக்கவில்லை. அவனின் முகத்தில் சிந்தனை கோடுகள் ஓடிக்கொண்டே இருந்தது. அதை கவனித்துவிட்டு மீனாட்சி மாறனிடம், என்னாச்சு மாமா, உன் முகம் ஏன் இவ்வளோ யோசனையிலே இருக்கு?
ஏதோ பிரச்சனையா மச்சான்? நீ எப்போ இப்படி இருக்க மாட்டியே, ஏன் இன்னைக்கு ஏதோ வாட்டமாக இருக்கு என்று கேட்டாள். ஒன்றுமில்லை தங்கமே, வீரா காலையிலேருந்து ஃபோன் எடுக்கல, அதான் ஒரு யோசனையில் இருந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நீ உள்ளார போ, நான் அப்படியே தோப்புக்கு போயிட்டு வரேன், தாத்தாவை பார்க்க போகணும், தோப்புக்கு போயிட்டு வந்ததும் அங்கே வீட்டுக்கு போகலாம் என்று தோப்புக்கு சென்று விட்டான். அவன் அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்து விட்டான். இருவரும் தாரா பாப்பாவை அழைத்து கொண்டு அதியின் வீட்டுக்கு சென்றனர். இருவரையும் அனைவரும் வரவேற்றனர். மீனாட்சி அப்பத்தாவுடன் பேசச் சென்றாள். மாறன் தாத்தா மற்றும் சுந்தர் அப்பாவுடன் பேசச் சென்றான். சொல்லு மாறா, என்ன பிரச்சனை, பேசணும்னு சொன்ன என்று தாத்தா மாறனிடம் கேட்டார். தாத்தா, GST tax இப்பெல்லாம் கரெக்டாக 20ஆம் தேதி தான் கட்டுறாராம் மேனேஜர். ஆனால் நான் அவர்கிட்ட 14ஆம் தேதியாக அமௌண்ட் கொடுத்துவேன். ஆனால் லாஸ்ட் 3 மாதமாக அவர் லாஸ்ட் டேட் தான் பே பண்ணியிருக்காரு. இதனால் ஒவ்வொரு டைம் லாஸ்ட் டே கட்டுறதுனால செக் பாஸ் ஆகாதுன்னு ஆடிட்டர் சொல்கிறாரு. ஏன் 3 மாதமாக லேட்டாக கட்டுறீங்கன்னு கேட்குறாரு தாத்தா. ஒருவேளை செக் பாஸ் ஆகலைன்னா அடுத்த நாள் ஃபைன் அமௌண்ட்டை பே பண்ணணும்னு சொல்கிறாரு. பெனால்ட்டி அமௌண்ட் பே பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் பே பண்ணணும் தாத்தா என்று கூறினான் மாறன். நான் என்னன்னு விசாரிக்கிறேன் மாறா, அப்புறம் உன் முகம் ஏன் வாட்டமாக இருக்குது என்று கேட்டார் தாத்தா. ஒன்றுமில்லை தாத்தா, நான் நல்லா தானே இருக்கேன் என்று கூறினான். அங்கு இரவு உணவு முடித்துவிட்டு மாறன் மீனாட்சி மற்றும் தாரா பாப்பாவை அழைத்து கொண்டு அவன் வீட்டுக்கு சென்று விட்டான். இங்கு சேலத்தில் 7 மணி அளவில் வசுமா அவர் வீட்டுக்கு சென்று விட்டார். அவர் சென்றவுடன் நிவி மற்றும் சிவாமா இருவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். 8:30 மணி அளவில் இருவரும் சாப்பிட்டு விட்டு சிவாமா சுந்தர் அப்பாவிடம் பேசச் சென்று விட்டார். நிவி அதிக்கு அழைத்து பார்த்தாள். ஆனால் அவன் அப்போதும் எடுக்கவில்லை. 9 மணிக்கு சிவாமா பேசிவிட்டு வந்துவிட்டார். என்ன நிவிமா, அதி ஃபோன் எடுத்தானடா என்று கேட்டார் சிவாமா. இல்லம்மா, எடுக்கல என்று சோகமாக கூறினாள். இந்த ஒரு தடவை பண்ணி பாருடா, எடுக்கலாம் விட்டுடலாம், அவனே எப்போ பண்ணுறானோ பண்ணட்டும் என்று கூறிவிட்டார். அவளும் அவனுக்கு அழைத்தாள். இந்த தடவை முழு ரிங் போய் கட்டாகும் போது எடுக்கப்பட்டது. சிவாமா ஸ்பீக்கரில் போட கூறினார். ஆனால் அவன் ஃபோன் எடுத்தவுடன் திட்ட ஆரம்பித்து விட்டான். நிவேதா, ஃபோன் எடுக்கலைன்னா விட்டுறணும், எதுக்கு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுற? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஒருத்தர் ஃபோன் எடுக்கலைன்னா பண்ணக்கூடாது, அந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லையா உனக்கு? வேலை இருக்குன்னு காலையில் மெசேஜ் பண்ணல, அறிவில்லை, எதுக்கு திரும்பியும் ஃபோன் பண்ணுற? ஒரு டைம் பண்ணால் பரவாயில்ல, ஆனால் அத்தனை டைம் பண்ணியிருக்க, சென்ஸ் இல்லை. ச்சே, இதுக்கு தான் மெச்சூரிட்டி இல்லாத ஆளுங்களை லவ் பண்ணக்கூடாது போல. ஃபோனை வை என்று அவள் என்ன கூற வருகிறாள் என்று கூட கேட்காமல் திட்டிவிட்டு வைத்து விட்டான். நிவேதா அவன் திட்டியதை கேட்டு அதிர்ச்சியாகி அமர்ந்திருந்தான். எப்போதும் அம்மு அம்முமா என்று அழைக்கும் மதி இன்று முழு பெயரையும் அழைத்திருந்தான். அது மட்டும் இல்லாமல் இதுவரை அவளிடம் சத்தமாக கூட பேசாதவன் இன்று திட்டியிருந்தான். அதனால்தான் அதிர்ந்து அமர்ந்திருந்தாள். சிவமாவும் அதிர்ந்துதான் இருந்தார். அது இப்படி பேசுவான் என்று அவரும் எதிர்பார்க்கவில்லை.
அவர் சென்று நிவிமா என தோளை தொட்டார். அவள் எதுவும் கூறவில்லை. அவளை அணைத்து கொண்டு சத்தமில்லாமல் அழுதாள். சிவாமா அவளை ஆறுதல் படுத்தி உறங்க அழைத்துச் சென்றார். அடுத்த நாள் காலை. அன்று முரளியின் மகன் அகிலின் பிறந்த நாள். மாலை பிறந்த நாள் விழா ஏற்பாடு செய்திருந்தான். காலை அனைவரும் அவரவர் வேலைகளை பார்க்க சென்று விட்டனர். நிவேதா நேற்று இரவு நடந்த நிகழ்ச்சியில் தாக்கத்தினால் இன்னும் வெளியே வரவில்லை. அதனால் கோச்சிங் கிளாஸ் செல்லவில்லை. நிதிஷ் கேட்டதற்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்று கூறிவிட்டாள். அவன் நிவேதாவிடம், குட்டிமா என்னாச்சு, வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் வாடா என்று அழைத்தான். இல்லைனா வீட்டில் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் என்று கூறி மறுத்துவிட்டாள். அவனும் ரெஸ்ட் எடுடா என்று கூறி சென்று விட்டான். சிவாமா நிவேதாவிடம், டேய் நிவிமா, நேற்று அதி பேசின நினச்சி இன்னும் ஏன்டா சோகமாக இருக்க? அவன் வரட்டும் இருக்கு. மதுரைக்கு ஃபோன் பண்ணி உன் அப்பா கிட்டேயோ சொல்லிட்டேன், அவரும் அவன்கிட்ட கேட்குறேன்னு சொல்லியிருக்காரு, அவன் வரட்டும் என்று அவளிடம் கூறினார். அத்தம்மா வேண்டாம், அப்பாவை திட்ட வேணான்னு சொல்லுங்க. அவர் வேலை இருக்குன்னு சொல்லியும் நான் தான் நிறைய டைம் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். அவருக்கு என்ன வேலையோ அதான் திட்டிட்டாரு, என் மேலே தான் தப்பு என்று கூறி உள்ளே சென்று விட்டாள். மாலை ஆனது. அனைவரும் பிறந்தநாள் விழாக்கு முரளியின் வீட்டுக்கு சென்றனர். முரளி கல்வித்துறை அலுவலகத்தில் வேலையில் உள்ளான். சேலத்தில் இருப்பது வாடகை வீடுதான். ஆனால் மதுரையில் சொந்த வீடு ஒன்று உள்ளது. அது அங்கு செல்லும் போது தங்க அந்த வீட்டை தான் உபயோகப்படுத்துவான். சின்ன மாடி வீடு அது. மாறன் வீடு பக்கத்தில் தான் உள்ளது அந்த வீடு. வசுமா, நிதிஷ், பிரியா, சிவாமா, நிவேதா அனைவரும் ஒரே காரில் தான் வந்திருந்தனர். நிவேதா இன்னும் பிரியாவிடம் பேசவில்லை. அவர்கள் அங்கு சென்ற சிறிது நேரத்தில் அதியும் முரளியின் வீட்டுக்கு வந்துவிட்டான். 2 மாதம் கழித்து அவனை காண்பதால் அவனிடம் செல்ல துடித்த கால்களை அடக்கி கொண்டு திரும்பி நின்று விட்டாள். நிவேதா, சிவாமா தவிர மற்ற அனைவரும் வரவேற்றனர். அதியை பார்த்ததும் அகில் சித்தா என கூறி ஓடி வந்தான். அவனை தூக்கி கொண்டு சோபாவில் அமர்ந்தான். சித்தா தூரி ஆட்டு என கூறி அவனின் பாதம் மேல் ஏறி நின்னான். அவனும் ஆட்டினான். ஆனால் 2 நிமிடத்தில் நிவேதா அவனிடம் இருந்து அகிலை கோபமாக பிடுங்கிக் கொண்டாள். அவளின் அந்த வேகத்தில் அனைவரும் அவளை அதிர்ச்சியாக பார்த்தனர். அதியோ அவளை ஆராய்ச்சியாக பார்த்தான். என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான முடிவோடு இந்த பகுதியை முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன நடந்ததுன்னு அடுத்த பகுதியில் பார்ப்போம். அதுவரை காத்திருங்க. மறக்காமல் அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. நன்றி.